Hi guys, welcome back to Praba A to Z jobs. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு இலவச வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் காரோடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்கு. வேக்கன்சிஸ் பொறுத்த வரைக்கும் 200க்கு மேலேயே இருக்குது. மேக்ஸிமம் இன்டர்வியூன்னு இருக்காது, டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த வேலைவாய்ப்புக்கான முழு விவரங்களை தான் இந்த வீடியோவில் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் இந்த வேலைவாய்ப்புக்கான தகவலை பெற முடியும். உங்களுக்கான ரெகுலர் ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிறுவனத்தில் கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. உங்களுக்கான ஒர்க்கிங் டேஸ் பொறுத்த வரைக்கும் வாரத்தில் 6 நாள் ஒர்க் பண்ண போகிறீங்க, ஒரு நாள் வீக் ஆஃபாக இருக்கும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கணும். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் போத் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா வேர்ல்டு சிட்டி நியர்பை செங்கல்பட்டு பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். ஃப்ரெஷர் கேண்டிடேட்டும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் production, assembly, helper, machine operator இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. ஷிஃப்ட்டு பேசிக் பொறுத்த வரைக்கும் 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனலாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுவீங்க. ஓவர் டைமும் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் மாதம் 15,000 வரைக்கும் கிடைக்கும். உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், ஃப்ரெஷர், குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ESI, PF இதுவும் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்டுக்குனா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பெருமாள் கோவில், செங்கல்பட்டு, மறைமலை நகர், உத்தரமேரூர், நிலாவி கூட்ரோடு, திருக்கழுக்குன்றம் இந்த ஏரியாக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ கரண்ட்டாக எடுத்துகிட்ருக்காங்க. போகிறதுக்கு முன்னாடி ஸ்க்ரீனில் அவனுடைய மொபைல் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அவங்கள்ட்ட க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இம்மிடியட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு வேளை கால் பிக் பண்ணலன்னா செகண்ட் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா உங்களோட ரிசியூமை அந்த நம்பருக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள்.